நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் ஷீபன் கோட் சேல்ஸ் என்பது யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீ வெங்கட் நிதி ஷீபன் கோட் சேல்ஸ் யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்டிக்டில் வருது திருப்பதி டிஸ்டிக்டில் வருதுன்னு சொன்னால் கூட நெல்லூருக்கு பக்கத்துல தான் இருக்குது சென்னை மாதவரத்துலேருந்து நெல்லூர் போகிற வழியில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டென்ஸில் இந்த சந்தை இருக்குது திருப்பதியிலருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டென்ஸில் இந்த சந்தை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மனம் இப்படி கூடூர் சந்தில் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்கில் வச்சு திருப்பதி டிஸ்ட்ரிக்கில் வசதன்ட்டு கூட நெல்லூர் நினைச்சு சென்னை போய் ரூட்ல ஒரு நலபை கிலோமீட்டர் டிஸ்டென்ஸில் சந்த உண்டு இப்படி மனம் சாகட பிள்ளைல உண்டே ஏரியா பிள்ளைகள் பிள்ளை எந்த ரேட்டுக்கு அமுத்தாயனது டீட்டெயில் ட டீல் நண்பர்களே இப்போ நம்ம வந்து உங்கள் வளர்ப்பு குட்டியில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிறோம் இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி இருக்கலாம் எட்டு மணிக்கு குட்டிகள் இருக்காது இன்றைக்கி குட்டி நிற்கிது நிறைய பேர் பார்த்திங்கன்னா பொங்கல் அதாவது பொங்கல் டைமில் வந்து ரேட்டு கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி வரல ஆனால் பொங்கலுக்கும் அதாவது கறி குட்டி எடுக்கிறதுக்கும் இந்த வளப்பு குட்டிகளும் சம்மந்தம் கிடையாது ஏன்னா கறி ரேட்டுக்கு வந்து எடுக்க இந்த குட்டிகள் கிடைக்காது அப்படின்றதுனால கறிக்கு எடுக்கிறவங்க இதுக்கு வரமாட்டாங்க ஸோ இந்த குட்டிகள் வந்து இன்றைக்கி நம்ம எடுக்கலாம் இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் இந்த குட்டிகளை நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் ஒன்று பதினஞ்சு கிலோ கீழே இருக்கிற குட்டிகள் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகள்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பேச போகிறது பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ கீழே இருக்கிற குட்டிகளை இந்த பதினஞ்சு கிலோ கீழே இருக்கிற குட்டிகள் இன்றைக்கி ஏகப்பட்ட குட்டிகள் நின்றுச்சு வழக்கமாக எடுக்கிறத விட ரேட்டு ஜோடி மேலே ஒரு ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மி ஆனால் இந்த பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகள் ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ இருக்கிற குட்டிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கூட தான் ஸோ இந்த பெரும்பாலும் நிறைய பேர் எடுக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ கீழே இருக்கிற குட்டிகள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மாதிரி இருக்க குட்டிகள் ஆவரேஜாக ஒரு பதிமூணு கிலோ வரக்கூடிய குட்டிகள் இந்த குட்டிகள் ஏகப்பட்ட குட்டிகள் நின்றுச்சு இதை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம் பதினாறு பேர்ல ஏஜினானே அந்த சரி ஏன் இப்போ வியாபாரம் டவுன் ஆகிப்போய் இந்த ஆடத்தினாறு சரி సరే పెడతా రైతులకు పెట్టది రైతులకు పెడతా అందరి పెడతాంలా తొమ్మిది వేలు ఎనిమిది వేలు కడుతున్నారంటే ఒక్కొక్కప్పుడు రైతులు దాస్తి అమ్ముతున్నాయి అంటారు ఇప్పుడు ఇప్పుడు మీరే కదా భరించాల ఎంత ఎంత వస్తాయి సార్ ఫైనల్ ఇయ பத பதினாரு வயலுக்கு வச்சே இது எது தொது கடவுண்ட் தீனி முந்தே அமர் அயிந்தது இது அன்புகளில் இந்த சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நான் வாங்கின ரேட்டுக்காக கேட்டால் தானே நாங்கள் நஷ்டத்துக்காக கொடுக்க முடியும் பத்திர

పదనరు రూపాయ అందా కుడుతురుపారు కుటీలు కొంచెం నల్ సైజు ఎన్ని పిల్లలు ఉన్నాయినా ఇంకా ఎంత వస్తాయి సార్ ఎంత చెప్తున్నారు పదకొండు చెప్తున్నారు ఇచ్చేది ఏదైనా మాట్లాడితే తగ్గచ్చు మొత్తం మీద ఎన్ని ఉన్నాయి బండ్లు ఉండేటివి కూడా కదా நண்பர்களே இவருடைய குட்டிகளை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து சொன்னாரு அப்புறம் நம்ம தெரிஞ்ச ஒரு கால் பண்ணி குட்டிகள் நின்று இருக்க கொஞ்சம் ரேட்டு குறையுது எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டோம் சரி கொஞ்சம் அமௌண்ட்டு நான் வந்து ஜிபே பண்ணிடுறேன் பேலன்ஸிங் வந்து கொடுத்துட்றேன் அனுப்பிவிங்கன்னு சொல்லிட்டாரு அப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா பத்தாயிரூவா கொடுத்துட்றேன் நான் வாங்கினதே பத்தாயிரரூபாய்க்கு மேலே தான் இருந்தாலும் பத்தாயிரரூவாய்க்கு கொடுத்துட்றேன் வண்டி செலவெல்லாம் இருக்குது அது தனியாக கொடுங்க அப்படின்னாரு அப்புறம் எண்பது குட்டியுமே பத்தாயிரத்தி நானூறுன்னு சொல்லிவிட்டு ஃபைனல் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து பார்ட்டிக்கு அனுப்பிச்சா பார்ட்டி கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்குது சார் வேறு குட்டிக்கும் பாருங்கன்னு சொன்னார் அதனால் நம்ம இதை எடுக்கலை பத்தாயிரத்தி நானூறுக்கு ஃபைனல் ஆச்சு அவங்களும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க ఫ్రెండ్స్ పిల్లలని పదివేలకు ఇస్తానని వీడియోలో చెప్పినాడు చెప్పిన తర్వాత మనం ఒక పార్టీకి మాట్లాడి అదే మనకు తెలిసిన ఒక అతనికి మాట్లాడితే సరే పంపియండి అన్నాడు మళ్ళీ ఆయన దగ్గర మాట్లాడితే పదివేలు నేను పదివేలకు పైన నేను తీసిందే పోతే బండి సెలవులు అంతా ఉండయి ఇంకొంచెం ఐదు వందలు వేసేయండి పదివేల ఐదు వందలు అన్నాడు అటు కాదు ఇటు కాదని మళ్ళీ పదివేల నాలుగు వందలకు మాట్లాడినాము వీడియో ఎత్తి పార్టీకి పెడితే కొంచెం చెన్నైకి ఉండయి వేరే పిల్లలు చూడండి అన్నాడు కాబట్టి మనం ఎత్తలా పదివేల నాలుగు వందలకి ఫైనల్ అయింది కానీ మనం ఎత్తలా బండిలో కొంచెం పొడి పిల్లలు జాస్తిగా ఉన్నాయి దానివల్ల పార్టీకి నచ్చలే ఎన్ని ఉండేనా బాబు ఏమి డల్లేనా యాభై ఉండా ఎంత మాత్రం చేస్తావు ఇయ్య చెప్పు పిల్లలు ఎత్తనని అని తెలిసే మంచి తిరిగి నువ్వు మాత్రం పదమూడు పన్నెండు నాగరాజు అన్నీ పదివేలు వచ్చి చేస్తున్నావు అడిగి అది కాదు నా కరెక్ట్ గా చెప్పాలి కదా ఈ పొద్దు తగ్గింది ఎన్ని ఎన్ని నువ్వు ఈ పొద్దున్న చెప్తే కదా అరవై పిల్లలు పై పెద్ద పిల్లలు అరవై పిల్లలు

நம்ம பார்த்துருக்கிற இந்த குட்டிகளை நம்ம தான் எடுத்தோம் மொத்தம் எண்பத்தி ஒம்பது குட்டி ஜோடி வந்து பத்தாயிரத்தி எட்நூறுவான்னு சொல்லி ஃபைனல் பண்ணி அனுப்பினோம் பல மணி நேரம் தாண்டி கர்நாடகா பாட்ருக்கு ஒரு இடத்துக்கு போச்சு யாருக்குரிய ஒரு முந்நூறு கிலோமீட்ரு குட்டிக்காரை வந்து கூட போனாங்க ஒரு ஐம்பதாயிரரூவா ஜிபே பண்ணாங்க ஒரு அட்வான்ஸ் மாதிரி பேலன்ஸ் வாங்கிட்டு வரத்துக்கு அவங்களே கூட போனாங்க வேறு வண்டி பேசி நம்ம அனுப்பிச்சோம் நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் அவங்க எடுத்துக்கிட்டாங்க மொத்தம் எண்பத்தொன்பது பிள்ளை பதிவேல எண்ணூத்தொந்தினை அந்த நம்ம வண்டிக்கு மாத்திட்டு இருக்கிறோம் எண்பத்தி ஒன்பது குட்டி ஆ பிள்ளை பழம்பேரு தாட்டி கர்நாடகா பார்டர்க்கு போய் பிள்ளைலி லக்கர

ఎన్ని నే చెప్పా 11000 ఇచ్చినావు నువేదో కొంచెం అమ్మి అవమరున్నది ఆ నీకు పర్వాలే అంత మాత్రం ఇఏ ఉండేదా 28 సరేనా సరే ఏం పల్ల బిల్ల ఉండేటి లేని పల్ల బిల్ల లో ఏం ఏం చెప్తున్నారు ఏం చెప్తున్నారా சே பேரான் சே பேரான் தொசேதா நான் ஜப்த்தேன் கதா ஆ பன்னெண்டு வேல் பன்னெண்டு ஜப்தனார் பன்னெண்டு வேலை வச்சிருக்கார் நண்பர்களே இன்னைக்கு வெள்ளை வெள்ளக்குட்டி மட்டும் கொஞ்சம் தனியாக பிரித்து வச்சிருக்காங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க பன்னெண்டாயிரூவா தான் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு உள்ள வண்டியிலையும் நிறைய வச்சுருக்காங்க அதுலேருந்து ஒரு வெள்ளை குட்டி மட்டும் பொறுக்கி வச்சிருக்காங்க சரி இது வரைக்குமாட்டை விற்கட்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக டல்லு தான் நிறைய பேர் கேட்குறது இந்த வெள்ளை குட்டி மட்டும் தனியாக கிடைக்குமான்னு சொல்லிவிட்டு மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேச்சில் ஒன்று ரெண்டு இருக்கும் கொடுக்க மாட்டாங்க இந்த இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு குட்டி இருந்திருக்கு அது வரைக்கும் தனியாக பிரித்து வச்சுருக்காங்க இங்கே ஒரு குயிக் அப்டேட்டாக எடுத்துங்க இன்னும் நிறைய குட்டிகளை நம்ம பார்த்தோம் ஒரு சில குட்டிகளை வெலை பேசணும் ஒரு சில குட்டிகளுக்கு மற்றவங்க எடுத்தாங்க அதையும் நம்ம கவர் பண்ணோம் ஸோ அதையெல்லாம் நான் பார்ட்டு வீடியோவாக போடுறேன் అది మటు ఇలామరి ఆడుగా పట్టి అదా తాయా ఆ పట్టి నో వీడియో ఎత్తురు అదే నా వంద టైం కింద నాకో నాకి మరు నాళ ముడి నాకే కూడా నేను అప్డేట్ పని ఫ్రెండ్స్ ఇది క్విక్ అప్డేట్గా పెట్టుకోండి ఇంకా మనం చనా పిల్లలు చూసినాము ఇలా మాట్లాడినాము మీకు తవర్లో కూడా కొంచెం ఎత్తినారు ఇటుని కూడా కవర్ చేసినాం ఆ ఇట్ని రేపేర్లు నేను అప్డేట్ చేస్తాను పార్ట్ టూగా ఆ వీడియోని నేను అప్డేట్ చేస్తాను అది కాకుండా గొర్రెలు వీడియో కూడా ఎత్తినాము అది కూడా నేను మీకు అప్డేట్ చేస్తాను